ஓம் குமரகுருதாச குருப்யோ நம. பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாஸ் சுவாமிகள் அருளிய எழிலார் சுரும்பு 10வது பாடல். கரியானனத்த நிலையோன் எனத் திகழும் மேசகத்து ஞமளி, கரியானனத்த நிலையோன் எனத் திகழும் மேசகத்து ஞமளி பரியோய் உன் ஒப்பில் அருளால் நினைத்தபடியே சுகிக்க அருண ஞமளி பரியோய் உன் ஒப்பில் அருளால் நினைத்தபடியே சுகிக்க அருணகிரியார் தமக்கு நெடுவாழ்வு அளித்த கிருபாலு. நினைத்தபடியே சுகிக்க அருணகிரியார் தமக்கு நெடுவாழ்வு அளித்த கிருபாலு. நித்தம் நினையே பிரியாத நட்பில் அடியேனை வைத்த பெரியோய் அனைத்தும் அருளே. நித்தம் நினையே பிரியாத நட்பில் அடியேனை வைத்த பெரியோய் அனைத்தும் அருளே. யானை முகத்தான் தம்பியாக விளங்கும் முருகப்பெருமான் விரிந்த தோகை உடைய மயில் வாகனனாக விளங்குகின்றான். இதையே பாம்பன் சுவாமிகள் மேசகத்து ஞமளிப்பரியோய் என்கிறார். அதாவது விரிந்த தோகை உடைய மயில் வாகனனே, உனது ஒப்பில்லாத திருவருளினால் நினைத்தபடியே அரிய பேரின்பத்தை அனுபவிக்க அருணகிரிநாதருக்கு நீண்ட வாழ்வு, நேரிய வாழ்வு, உன்னத வாழ்வு அளித்த கருணையாளனே கிருபாலு, நாள்தோறும் உன்னை பிரியாத நட்பில் அடியேனை வைத்த பெரியவனே, உன்னோடு இரண்டர கலக்கும் நிலை எனக்கு அருள்வாயாக. நீ வேறனாதிருக்க நான் வேறனாதிருக்க நேராக வாழ்வதற்கு அருள் கூற என்று அருணகிரிநாத சுவாமிகள் திருவாய் மலர்ந்தருளினாரே, அதுபோல அனைத்தும் அருளே என்று பாம்பன் சுவாமிகள் இந்த இடத்திலே முருகப்பெருமானை நோக்கி ஒரு வேண்டுகோள் விடுக்கின்றார். கரியானத்த நிலையோன் என திகழும் மேசகத்து ஞமலி பரியோய் உன் ஒப்பில் அருளால் நினைத்தபடியே சுகிக்க அருணகிரியார் தமக்கு நெடுவாழ்வு அளித்த கிருபாலு. நித்தம் நினையே பிரியாத நட்பில் அடியேனை வைத்த பெரியோய் அனைத்தும் அருளே. அவனோடு நம்மை அணைத்து அவனோடு நம்மை இரண்டர கலக்கச் செய்து பேரின்ப வாழ்வை இனி பிறவியில்லா தன்மையை முருகப்பெருமான் அளித்தருளுவான். வணக்கம், வாழ்க, நாமும் பணிவோம்.